Hi friends, welcome to Best Guest. இன்றைக்கி பேச போகிறது வந்து வைகை ஆறு Part two பற்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள பார்த்துட்டு வாங்க. பார்த்து பார்ட் டூ இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் டூ வீடியோவில் வந்து என்னென்னா, அந்த தூரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாத்து கூட்டங்களும் நிறைய வரும்னு நினை இந்த போ ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ அது. எடிட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு மூணு நாலு வீடியோ இருக்குது, எடிட் பண்ணுறதுக்கு தான் நேரம் இல்லை. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வே பிஸ்னஸ் வேலைனால மொத்தமாக எடிட் பண்ணி போடணும், அதனால் மொத்தமாக எடிட் பண்ண முடியாது. கட் பண்ணி கட் பண்ணி எடுத்த வீடியோ வந்து கட்டாகி கட்டாகி எடுத்து வச்சுருக்கிறேன். வேணுன்றவங்க பார்த்து வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக நிறைய எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாத்து கொஞ்சம் வர லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இன்னும் வரல. ஒரு மியூசிக்கை போட்டு வாத்துக்கிட்ட வர வரைக்கும் மியூசிக்கை போடுவோம். என்ன மியூசிக் வேணும் ஏதாச்சும். பார்ட் ஒன் லிங்க் வீடியோவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க கீழே போய் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோ. நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாவோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தயவு செய்து இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வாத்துலாம் நிறையா இருக்குது. ஒரு நாள் சொல்லுங்கள், அந்த வாத்துக்கிட்ட கூட்டு போய் நல்லா ஜூம் பண்ணி எடுத்து எடுத்தது இன்ட்ரோ வந்து நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். வைகை ஆற்று பார்ட் டூ இன்ட்ரோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் எடிட் பண்ணு, அதுக்கான ஆப்பை ரெடி பண்ணி பாருங்கள். வாத்தில் வந்து ஒரு ஆயிரம் வாத்து இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தம் நீங்கள் எத்தனை வாத்துன்னு எண்ணிக்கோங்க, ஏன்னா ஃபுல்லாக ஒன்று ஒன்றா வரிசையாக ஜூம் பண்ணி எடுத்திருப்போம். எல்லாம் பார்த்துக்கோங்க. மதுரை விளாங்குடி வாத்து அதெல்லாம் விசிட்டிங் கார்டை பற்றி எடுத்து வச்சுருக்குறோம் பாருங்கள். எல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஃபுல்லாக நான் நேரடியாக எடுத்த வீடியோ. இதில் வந்து கொஞ்சம் வாய்ஸு நாய்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கும். அவ்வளோ அழகாக போகுது பார்த்தீங்களா தண்ணியில். அதோட அடுத்த வாரம் வந்து மீன் பிடிக்கிறத பற்றி போடலாம் பார்த்தேன். ஆனால் மீன் பிடிக்கிறத பற்றி நிறையா பேர் போட்டாங்க. இது வந்து யாரும் போடல, நம்ம ரியலாக எடுத்த ஃபோனில் எடுத்த வீடியோ, அதனால் எடுத்து போட்டேன்.
இது நான் துணி துவைக்கும் போது எடுத்தது. நான் எப்பயும் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆற்றுக்கு போய் எடுப்போம். சரி, thank you for வாட்சிங். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், தலைக்கவசம் உயிர் கவசம். Thank you. Subscribe பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங். உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். Happy new year, happy Pongal, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.